ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு முடிவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மொட்டுப்புழு தாக்குதல் வந்து மல்லிகை பயிரில் ரொம்பவே அதிக அளவு மகசூல் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. நம்ம வந்து ஆரம்ப நிலையிலேயே மொட்டுப்புழு தாக்குதலை கண்டறிஞ்சு அதுக்கான உரிய பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தலைங்கிற பட்சத்தில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கள்லாம் அதிகரித்து நாளடைவில் மகசூலை மொத்தமாகவே அழிச்சிரும். ஓரிரு பூக்கள் பறிக்கிறதுமே ரொம்பவே சிரமமான விஷயமாயிரும். ஸோ இந்த மாதிரி மொட்டுப்புழு தாக்குதல் நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா ஒரு ஃப்ளவரிங் சைக்கிளே அழிஞ்சிரும். அதாவது ஒரு பூஞ்சுற்றில் பூக்கக்கூடிய மொத்த பூக்களையுமே சேதப்படுத்திடும். இந்த மொட்டுப்புழு தாக்குதலை சுலபமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதிக அளவு நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மருந்துகள் வேலை செய்கிற மாதிரியும் நம்ம வந்து ஒரு 2 பூச்சிக்கொல்லி காம்பினேஷன் வந்து சொல்கிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோவில் என்னென்ன பூச்சிக்கொல்லிகள் சேர்த்து பயன்படுத்தலாம், அதோட அளவு என்ன, இந்த மாதிரி அதில் தெளிவான விளக்கத்தோடு நம்ம வந்து குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பிட போகிற பூச்சிக்கொல்லி வந்து ரொம்பவே ஹை காஸ்டான பூச்சிக்கொல்லி, அதாவது ரொம்பவே அதிக விலை மிக்க பூச்சிக்கொல்லி, அதிக செயல்திறன் மிக்க பூச்சிக்கொல்லின்னு சொல்லலாம். ஸோ இந்த பூச்சிக்கொல்லி வந்து பயன்படுத்துகிறது வந்து முடிஞ்ச அளவு ரொம்பவே அதிக அளவு மொட்டுப்புழு தாக்குதல் ஏற்படுறவங்களுக்கும் எப்போதுமே மொட்டுப்புழு தாக்குதல் கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் பொருந்தும். அண்ட் இதுவே கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை பற்றி தெரிஞ்சுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன வீடியோ போய் பாருங்கள். அதில் வந்து நம்ம கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய மருந்துகள்லேருந்து அதிகமான விலையில் கிடைக்கக்கூடிய மருந்துகள் வர பூச்சிக்கொல்லிகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி சொல்லியிருந்திருப்போம். ஸோ குறைந்த விலை பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த வீடியோ போய் ரெஃபர் பண்ணிக்கங்க. அண்ட் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கெமிக்கல் காம்பினேஷனை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பேயர் பிராண்டை சேர்ந்த Fame அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ளக்ஸமெட்டமைட் 39.35% SC ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 ml அப்படிங்கிற விதத்துலையும், இது கூடவே emamectinbenzoate 5% SC ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய EM-1 அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி, அதாவது தனுகார் பிராண்டை சேர்ந்த EM-1 அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி, இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம்லேருந்து 1 கிராம் வரை நம்ம கலந்துக்கலாம். இந்த ரெண்டு பூச்சிக்கொல்லியுமே மல்லிகை செடியில் வேகமாக ஊடுருவி வேலை செஞ்சு அதிக அளவு புழுக்களை அழிக்கக்கூடியது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே அழிஞ்சிரும். அண்ட் இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகும் இந்த பூச்சிக்கொல்லியோட தன்மை வந்து குறைஞ்சது ஒரு வார காலத்திற்கு இருக்கும். அதிகபட்சமாக எவ்வளோ நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் செடி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பொறுத்து. செடியை சுற்றி அதிகமாக களைகள் இல்லாத நிலையிலையும், செடிக்கு தேவையான இடைவெளி இருக்கக்கூடிய நிலையிலையும், செடியை சுற்றி போதுமான காற்றோட்டம் இருக்கக்கூடிய சூழல்லையும், அதே நேரத்தில் செடிக்கு கிடைக்க வேண்டிய டெம்பரேச்சர் நல்லபடியாக கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய சூழல்லையும் அதிகபட்சமாக 10 நாட்களுக்கு ஒரு முறை கூட பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் வந்து அதிக அளவு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 7 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்துகிறது வந்து போதுமானதாக இருக்கும். இதுவே மண்ணில் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் பயன்படுத்தாதவங்க செடிக்கு மேலோட்டமாக ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் கெமிக்கல் இன்செக்டிசைட் பயன்படுத்துகிறவங்க இருந்தீங்கன்னா அவங்க வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலுமே அவங்களுக்கு ரிசல்ட் 10 நாட்களுக்கு வரை நிலைத்து நிற்கும். எதனால் அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸுமே செடியில் அதிக அளவு இனிப்புத்தன்மையை கூட்டும். ஸோ அந்த இனிப்புத்தன்மை வந்து புழுக்கள் முட்டையிடக்கூடிய அந்த பூச்சிகளாக இருக்கட்டும், இல்லைனா வேறு எந்த ஒரு சார்ந்த பூச்சியிலுமே ரொம்பவே கவரும். இதுவே மண்ணில் இயற்கை உரம் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுலபமாக பூச்சிகள் புழுக்கள் வந்து கவராது. ஸோ அதனால் அவங்க வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினாலும் பெரிதளவில் புழுக்கள் தாக்குதல் ஏற்படாது. அண்ட் நெக்ஸ்ட்டு செகண்ட் காம்பினேஷன் என்ன அப்படின்னா கோர்டேவா பிராண்டை சேர்ந்த Delegate அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லியை வந்து பெரும்பாலான விவசாயிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய காய்கறி வகை பயிர் விவசாயிகளும் பூ வகை பயிர் விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. குறிப்பாக புழுக்கள் அழிக்கிறதுக்காக பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பைன்டோரம் 11.7% SC ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml அப்படிங்கிற விதத்துலையும், இது கூடவே எமாடின் பென்சோயிட் 5% SC ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம்லேருந்து 1 கிராம் வரை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த காம்பினேஷனுமே ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியோட இடைவெளின்னு பார்க்கும்போதுமே நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன காம்பினேஷனுக்கு சொன்ன மாதிரி தான் குறைந்தபட்சமாக 7 நாட்கள் எடுத்துக்கலாம். அதுவும் அதிக அளவில் புழுக்கள் தாக்குதல் ஏற்படுறவங்களுக்கு. இதுவே மண்ணில் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் பயன்படுத்தாதவங்களுக்கு அண்ட் அதிகபட்சமாக 10 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். ஸோ இந்த இடைவெளி நாட்களே போதுமானது நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு கெமிக்கல் காம்பினேஷனுக்குமே. அண்ட் நம்ம சொல்லியிருக்கூடியதில் எமாமிடின் பென்சோயேட் வந்து விலை குறைவாக கிடைக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி, அதாவது ரொம்ப லோ காஸ்ட் கிடையாது, ஒரு மிடில் ரேஞ்சுன்னு சொல்லலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஃபேம்ங்கிற பூச்சிக்கொல்லியும் இந்த Delegate அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியும் ரொம்பவே ஹை காஸ்டான பூச்சிக்கொல்லி. இது வந்து ரொம்பவே அதிக விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி. ஸோ நீங்கள் ஒன்ஸ் இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து பயன்படுத்திட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணி இந்த வீடியோஸில் சொல்லிக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லி காம்பினேஷன் பயன்படுத்தினாலும் பெரியதளவில் ரிசல்ட் கிடைக்காது. ஸோ இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு காம்பினேஷனை பயன்படுத்தி பார்க்குறது நல்லது. ஒருவேளை அப்படி பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலங்கிற பட்சத்தில் இந்த காம்பினேஷனை பயன்படுத்தலாம். எதனால் அப்படின்னா குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிகளோட ரிசல்ட் வந்து குறைவாக தான் இருக்கும். அண்ட் அந்த கெமிக்கலோட தன்மையுமே கம்மியான அளவில் தான் இருக்கும். ஸோ நம்ம பயிருக்கு பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா அது எடுத்துக்கூடியது வந்து ஒரு லோ டோசேஜாக இருக்கும் பயிரோட பார்வையில். அண்ட் குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிகளுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதற்கு அடுத்து கூடுதல் விலையில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற பூச்சிகளை வாங்கி பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கக்கூடும். ஸோ அதுக்கும் கிடைக்கலங்கிற பட்சத்தில் அதோட அதிகமான விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிகளை ட்ரை பண்ணணும். ஸோ அப்படி நம்ம பண்ணாமல் டேரெக்டாக அதிக விலையில் கிடைக்கக்கூடிய அதிக செயல்திறன்மிக்க பூச்சிகளை வாங்கி பயன்படுத்தும் பொழுது செடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிரும். ஸோ நம்ம ஒன்ஸ் இதை பயன்படுத்தினதுக்கு பிறகு இதே அதிக செயல்திறன்மிக்க பூச்சிகளை பயன்படுத்தினா மட்டும்தான் புழுக்களை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு பயன்படுத்திட்டு அதற்கு பிறகு டேரெக்டாக லோ காஸ்டான பூச்சிகளை பயன்படுத்தும் போது நமக்கு பெரிதளவில் ரிசல்ட் கிடைக்காது. மோரோவர் புழுக்கள் வந்து இன்னும் பெருகிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி அதிக விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிகளை பயன்படுத்திட்டு செகண்டாக நம்ம குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய பூச்சிகளை பயன்படுத்தினா. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கெமிக்கல் காம்பினேஷனையும் பயன்படுத்துகிற பட்சத்தில் அவங்க வந்து ப்ரீவியஸாக நம்ம சொல்லக்கூடிய ஏதேனும் பூச்சிக்கொல்லி காம்பினேஷனை பயன்படுத்திட்டு அது ரிசல்ட் கிடைக்கலன்னா பயன்படுத்துங்க.
அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். ஸோ கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோவோட கொலாபரேட் பண்ணி வைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனலை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு சேனல் நேம் காட்டும். ஸோ அதில் வந்து Agrigrow ஷார்ட் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.